திருப்பதி தான் இருக்குது மச்சான்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, ஞான ஸ்கந்தனுக்கு, வள்ளி மலையானுக்கு, வள்ளி மலையானுக்கு அரோஹரா அரோஹரா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு அரோஹரா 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 ஸ்ரீ அரோஹரா அரோஹரா அரோஹரா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு அரோஹரா அரோஹரா.
வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, அந்த வேல் முருகனுக்கு அரோஹரா அரோஹரா. வள்ளி மலையானுக்கு, வள்ளி மலையானுக்கு, வள்ளி கந்தனுக்கு, வள்ளி முருகனுக்கு, வள்ளி வேலனுக்கு அரோஹரா அரோஹரா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, ஞான ஸ்கந்தனுக்கு, ஞான ஸ்கந்தனுக்கு, வள்ளி முருகனுக்கு, வள்ளி வேலனுக்கு, வள்ளி வேலனுக்கு, வள்ளி குகனுக்கு, வள்ளி குகனுக்கு. நீங்க போடுற அரோகரா என் காதுலயே உள்ள, உங்க காதுலயாவது உழுதா? அரோஹரா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல்.